Hi my families, இன்றைக்கி நம்ம பிள்ளைங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்குறீங்களா? காலையிலே பார்த்தீங்கன்னா ப்ரூனோ வந்து அவனை வந்து சங்கிலியை கழட்டினாலே அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவான். சங்கிலியை கட்டி வைக்கிறது எதுக்காகனா நம்ம கண்மணி பாப்பா சேஃப்டிக்காக தான். இல்லைன்னா அவளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பான் பாருங்களேன்.
பாருங்க சண்டையை பாருங்க. பார்த்தீங்களா இவங்க சண்டையை பாருங்களேன். ரொம்ப ஒன்றா இருப்பாங்க, திடீர் திடீர்னு இப்படி அப்பப்போ கோச்சிக்குவாங்க. அப்புறம் நம்ம கண்மணி பாப்பாவோட பெட்டு வந்து எடுத்து க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன். முடியெல்லாம் தட்டியாச்சு. அப்புறம் பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்ப்போமா? ப்ரூனோக்கு ஒரே ஹாப்பி தான். என்னென்னா அவன் வந்து அவுத்து விட்டாலே அவனுக்கு ரொம்ப ஜாலி தான். கண்மணி பார்த்தீங்களா? கண்மணி ப்ரூனோ இருந்தாச்சுன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்மணியோட வேலையே பாருங்கள், இங்கிட்டு இருந்து இந்த முடுக்குக்கு போவா. அங்கே பாருங்க பொய்யாச்சு. அவளை இப்போல்லாம் பிடிக்க முடியாது பாருங்களா. இங்கே பாருங்க, அவளுக்கு அழகான முடுக்கு பார்த்துக்கோங்க, எங்கேயும் போக வேண்டாம். என்னம்மா கண்மணி பார்த்தீங்களா? அவள் நம்மளை விட பம்பர மாட்டம் ஓடியாச்சு பாருங்கங்க. இங்கே பார்த்தீங்களா, இதான் எங்கள் வீட்டு பின் பக்கம். அழகாக இங்கிட்டு போய் அவள் அங்கிட்டு போயாச்சு. இங்கே பாருங்க கண்மணி எங்கம்மா? இங்கே பாருங்களா, சிச்சி பண்ணி வச்சிருக்காங்க. கண்மணி இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி நிற்கிறது. இதுதான் கண்மணி விளையாடக்கூடிய ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க. இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போவாங்க, வந்து இப்படியே சுற்றி சுற்றி விளையாடுவாங்க. கண்மணிமா இங்கே வா, இங்கே வா கண்மணி, இங்கே வாங்க. பார்த்தீங்களா, ஒரு நேரம் இருப்பு கிடையாது. பெட்டு போட்டால் மட்டும்தான் சைலண்டாக படுத்துக்குவாங்க. பார்த்தீங்களா, காணலை. அங்கே அந்த பக்கம் போயாச்சு. அப்படியே இந்த பக்கம் பார்ப்போமா? அங்கே பாருங்க, அந்த நிற்கிறத பாருங்க. கண்மணி இங்கே வாங்க, பா பா செல்ல பிள்ளை வந்துருங்க, அவ்வளோதான். இங்கே வாங்க. கண்மணிக்கு காலையில் வாக்கிங் நல்லா இருக்கா? இப்போ வந்து டாய்லெட் எல்லாமே இங்கே பின்னாடி போயிடுவாங்க பார்த்துக்கோங்க. வெளியிலலாம் கூட்டிகிட்டு போகலை. ஏன்னா கண்மணி பாப்பாவை இப்போ ரொம்ப கூட்டிகிட்டு போகிறதில்ல. என்னென்னு கேட்டாச்சுன்னா கண்மணி பாப்பா இந்த முடுக்கில் எல்லா பக்கமும் போயிட்டு வர்றதுனால டாய்லெட்லாம் மேக்ஸிமம் அங்கேயே பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் நான் உடனுடன் பார்த்து அதை ரிமூவ் பண்ணிடுவேன். ஏன்னா அவள் முடுக்கு பக்கம் போகும்போது காலில் மிதிச்சிடக்கூடாது பார்த்தீங்களா, அதனால தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பெட்டு இதில் போட்டு வச்சா மட்டும்தாங்க அவள் அமைதியாக பெட்லேயே படுத்திருப்பாள். அப்படி இல்லைன்னா அவள் எனி டைம் இப்படியே தான் ஓடி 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 விளையாண்டுட்டே இருப்பாள். அதுவும் நான் வேறு இப்போ வெளியில் வந்து நிற்கிறேன் பார்த்தீங்களா. கண்மணி இங்கே வாங்க, கண்மணி வாங்க, சாப்பிடுவோம் வாங்க. இங்கே பாருங்கங்க, ஓடுறது பாருங்க. போயாச்சு. இனி அங்கிட்டு வருவாங்க பார்த்துக்கோங்க. அந்த பக்கம் பார்ப்போமா?
பார்த்தீங்களா? அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வந்தாச்சு. என்ன பார்த்ததும் அங்கே ஓடியாச்சு.
அப்புறம் இப்போ தான் சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. எல்லா இடமும் க்ளீன் பண்ணி அவங்களெல்லாம் படுக்க வச்சு விட்டாச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு இருக்காங்க. பிள்ளைங்களுக்கு இனி சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா ரெடி. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக வச்சுட்டேன். எப்போவுமே காலையிலே வைப்பேன்னா அன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால தான். அப்புறம் அப்படியே இங்கே பாருங்கள், காலுக்கிட்ட ஒரு ஆள், அங்கிட்ட ஒரு ஆள், பார்த்தீங்களா? நல்ல நேரம் போகும், ஆனால் நல்ல வேலையும் தருவாங்க ரெண்டு பேரும். இனி இவங்க ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இங்கே இருப்பாங்க, அதுக்கப்புறம் இவங்க கிளம்பிடுவாங்க அந்த ரெண்டு பேரும். ஒவ்வொரு நாளும் வந்தால் கொண்டு போகிறேன் கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கொண்டு போகலை. எல்லாருமே கமெண்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இங்கே பாருங்கள், ப்ரெட்டும் பாலும் கொடுத்துருந்தேன்னா காலையில் சாப்பிட்டுட்டு வச்சுருக்காங்க. இதுதான் எங்கள் வீட்டு கிச்சன் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து ஹோம் டூர் போட கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் இது வரைக்கும் நான் போடலை, ஏன்னா டைம் கிடைக்கல. இவங்க குட்டீஸ்லாம் இருக்கிறனால ரொம்ப வேலை அதிகமும். ஏன்னா சும்மா டாய்லெட் ஒன் டாய்லெட் போயிட்டே இருப்பாங்க. க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணியே ஒரு வழி ஆயிரும் பார்த்துக்கோங்க. குட்டீஸ்லாம் போன பிறகு இன்னொரு நாள் கிச்சன்லாம் கிளியராக காட்டி தரேன், சரியா? கிச்சன் மட்டும் இல்லை, ஹோம் டூர் கண்டிப்பாக போட்டு தரேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கு. எங்கள் வீட்டு கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? இதுதான் வீட்டு கிச்சன். சாப்பாடு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறதுக்கு, அதனால் இருந்து வேகட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தீயை கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா பொங்கி பொங்கி வெளியில் வந்துடும்.
அப்புறம் வந்து கண்மணி பாப்பா நல்லா தூங்கி முழிச்சாச்சு. பெட்டு கிடைச்சாலே போதும், அவள் பெட்டில் வந்து யாருக்குமே கொடுக்க மாட்டா. ஆனால் குட்டீஸ்லாம் இப்போ வந்து பக்கத்தில் படுக்கிறதுக்கெலாம் சம்மதிக்கிறா, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறா. அவங்களுக்குள்ள நல்லா விளையாடுறாங்க. நான் ஜன்னலோடி பார்க்கும்போதெல்லாம் ஒரு சில நேரங்கள்லாம் பார்த்தாச்சுன்னா 3 பேருமே நல்லா குட்டீஸும் சரி கண்மணியும் சரி நல்லா சேர்ந்தாலும் நல்லா விளையாடுவாங்க. அதே மாதிரி ப்ரூனோவும் அப்படி தான், அவங்களுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையாட்டு நல்லா பழகிட்டாங்க, சரியா? அப்புறம் வந்து இனி சாப்பாடு ரெடி பண்ண உடனே பிள்ளைங்களுக்கு சாப்பாடு எல்லாமே எடுத்து ஆற வச்சுட்டேன், ரெடி ஆயிடுச்சு. இனி எடுத்து பிள்ளைங்களுக்கு பிளேட்டில் வச்சு கொடுத்துட வேண்டியதான். அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் நேற்று தான் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, இந்த பிங்க் கலர் வந்து துணி வந்து போடுங்க பாப்பாக்கு, பாப்பாவுக்கு வந்து அதுதான் ரொம்ப பிடிக்குது போல் அப்படிங்கிற மாதிரி. உண்மைதான், ஏன்னா இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பனியன் கிளாத் மாதிரி ஒரு கிளாத் பார்த்துக்கோங்க. இது வந்து நான் குளிக்கிறதுக்காக வாங்கினது, பட் எனக்கு அது பிடிக்காம நான் அதை யூஸ் பண்ணாமலே வச்சுருந்தேன். ஆனால் அதே மாதிரி ஒரு கிளாத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த கடையில் போய் பார்த்தேன், எனக்கு கிடைக்கல பார்த்துக்கோங்க. ஏன்னா இது கண்மணி பெட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்குது அவளுக்கு படுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே. இப்போ வேறு நிறைய துணி தேவைப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க சாப்பாடு நல்லா ஆற வச்சு கொடுத்தாச்சு, குட்டீஸுக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. ப்ரூனோ என்ன தான் சாப்பிட்டாலும் அப்பப்போ கண்மணி பாத்திரத்துலேயுமே சாப்பிட்டுக்குவான், சரியா? அப்படி மாறி மாறி அவங்களுக்குள்ள சண்டை இல்லாமல் சாப்பிடும்போது அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அழகாக கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. அதுவே பெரிய சந்தோஷம். இல்லைன்னா மாறி மாறி சாப்பாடுனாலே சண்டை போடுவாங்க பார்த்தீங்களா? இவங்க அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, சரியா? கண்மணி பாத்திரத்தில் கூட குட்டீஸ்லாம் போய் சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பாடை கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவள் அவங்க பாட்டில் போய் பெட்டில் போய் படுத்துருவா. ப்ரூனோவும் அப்படி தான் நல்லா தூங்குவாங்க, சரியா? இப்படி தாங்க டெய்லி நடக்கும்.
இதை தவிர வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இந்த மாதிரி தான் டைம். இனி சாயங்காலம் கொஞ்சம் என்ன பண்ணுவேன், வெளியில் கூட்டிகிட்டு போய் அல்லது பக்கத்தில் தோப்பில் ஏதாவது விட்டு கொஞ்சம் என்ன செய்வேன், வெளியில் விடுவேன். அவ்வளோதான். இதுதான் ரெகுலராக நடக்கக்கூடியது. சம்டைம் வெளியில் போனோம்னா சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு தான் போவேன். சரி, அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.